வாங்க, தீபாவளிக்கு பலகாரம் செய்கிறதுக்காக ஜாமான்லாம் போட்டாச்சு. போட்டது வாங்கிட்டு வந்தாச்சு. ஆனால் அந்த சுண்டல் ஐட்டமும் வாங்கிட்டு வர சொல்லியிருந்தேன் பாப்பாவுக்கு ஸ்நாக்ஸ் செய்கிறதுக்கு. அடுத்து கருப்பு கவுனி அரிசி வாங்கிட்டு வந்தாச்சு, பரவாயில்ல. அடுத்து சேமியாவா?
அனிசிங். ஆமாம்.
ராகியா ஒயிட்டா?
ஒயிட்.
ஒயிட்டா? ராகி ரெண்டு இருக்குது. நாட்டு பூண்டுங்க, செமையாக இருக்கும் அங்கே.
மலைப்பூண்டு. ம்.
ம் பாதாம் பருப்பு. அடுத்து உளுந்து, கருப்பு உளுந்து ஆல்ரெடி வீட்டில் இருக்குது. வெள்ளை உளுந்தெல்லாம் அதை தாளிக்கிறது போடுறதுக்காக வாங்கிட்டு வர சொல்லியிருந்தேன். அப்புறம் பேரிச்சம்பழம். இதெல்லாமே இங்கே இந்த கடையை பொறுத்த வரைக்குங்க பேக்கெட்டும் கட்டுவாங்க, பேப்பர்லேயும் மடிப்பாங்க. இங்கே கரூரில் மட்டும் இந்த ரேவதி ஸ்டோரில் மட்டும் அப்படி தான் பண்ணுவாங்க. பச்சை பயிறு என் தம்பியோட ஃபேவரட் பயிர் இதுதான். அழகாக இருக்குல்ல பாக்கெட்டு. ரவை, வெள்ளை ரவைங்க.
எல்லாம் பேக்கிங் தான்.
அடுத்து மைதா மாவு கொஞ்சம் வாங்கிட்டு வர சொல்லியிருந்தேன். மைதா மாவும் ரவையும் போட்டு கூட ஒரு ஸ்வீட் செய்யலாம். இது என்ன வெயிட்டாக இருக்கே, என்னன்னு தெரியலையே.
ஆஷீர்வாத் ஆஃபரில் போயிட்டுருக்கு.
ஐயோ, அப்படியா?
ஆஷீர்வாத்தில் சர்க்கரை.
இது சர்க்கரை. ஸ்வீட் செய்கிறதுக்கு அங்கே வாங்கினாதாங்க சரியாக இருக்கும், நல்லாயிருக்கும். ஆமாம், நிறைய இங்கிலீஷ் பேப்பரில் போட்டு மடித்து வச்சுருக்காங்க. புளி, திடம் புளின்னு சொல்லியிருக்கிறாங்க. வனஸ்பதி. அப்புறம் மாவு, கோதுமை மாவுங்க. ஆஷீர்வாத்தில் ஆஃபர் போட்டிருக்காங்களாம், அதனால் ரெண்டு நாலு கிலோ வாங்கிட்டு வந்துட்டியா? பரவாயில்ல. டெய்லி சப்பாத்தி கொஞ்சம் நல்லா. ம் ஓகேவா? தீபாவளிக்கு தேவையான மளிகை ஜாமான் வாங்கியாச்சு. அடுத்த வாரமெல்லாம் கரூருக்குள்ளே போக கூட முடியாது, சரியான கூட்டமாக இருக்கும். எல்லாம் தேவையான ஜாமான்லாம் வாங்கியாச்சு. யாரெல்லாம் தீபாவளி பலகாரம் செய்கிறீங்க வீட்டில்? நான் பலகாரம் செய்கிறதுக்கு தான் கொஞ்சம் வாங்கியிருக்கேன். கொஞ்சம் வீட்டில் பொருள் இருக்குது, அதை வச்சு பலகாரம் செய்யலான் இருக்கேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். பாய்.